ஒரு மனுஷனுடைய விரலை ஒரு மனுஷன் வந்து வெட்டி விட்டான். Islam த்துல அதுக்கெல்லாம் நஷ்ட ஈடு உண்டு. இஸ்லாமிய அரசாங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா விரலுக்கு விரலு, அதாவது என் விரலை ஒருத்தன் வெட்டிட்டான்னு வைங்களேன், வெட்டிட்டான்னா இஸ்லாமிய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இதே விரலை அவனுக்கு வெட்டணும். என் விரல் இந்த விரலை வெட்டினா அவன் அந்த விரலை அரசாங்கம் வெட்டி போடும். நான் என்ன செய்யறேன்னு கேட்டா விரலை வெட்ட வேணாம், எனக்கு நஷ்ட ஈடு வாங்கிட்டாங்கன்னு நான் கேட்கிறேன். அதுக்கு Islam த்துல அனுமதி உண்டு. விரலுக்கு உரியவனா இருக்கணும், அடுத்த ஆள் போய் தலையிடக்கூடாது. விரலுக்கு சொந்தக்காரன் சொல்றான், அவன் விரலை எடுத்தா எனக்கு என்ன பாவ போகுது, அதுக்குரிய நஷ்ட ஈடு வாங்கி தாப்பான்னு சொல்றான்னு வைங்களேன். இப்ப இந்த விரலுக்கு வந்து நஷ்ட ஈடு வாங்கி கொடுக்கணும். என்ன நஷ்ட ஈடு வாங்கி கொடுக்கணும்னு கேட்டா, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, அதாவது 10 ஒட்டகம் கொடுக்கணும் ஒரு விரலுக்கு. ஒரு விரலுக்கு எவ்வளவு கொடுக்கணும்? 10 ஒட்டகம் கொடுக்கணும். ஆனால் உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, ஒரு தீர்ப்பளிக்கும் பொழுது இந்த விரல்களை வந்து வித்தியாசப்படுத்துறாங்க. இதுக்கு ஒரு நஷ்ட ஈடு, இதுக்கு ஒண்ணு, இதுக்கு ஒண்ணு, ஒவ்வொரு விரலுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. கட்ட விரல் ரொம்ப முக்கியமானது பாருங்க. கட்ட விரல் இல்லைன்னா 4 விரலுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது, எதுவும் எடுக்க முடியாது. கட்ட விரல் மட்டும் இல்லைன்னா அந்த 4 வச்சுட்டு இதை எடுக்க முடியுமா? ஒண்ணும் பண்ணல. இது அடிப்படையா உள்ளதா இருக்கு. இதுக்கு கொஞ்சம் கூட, இதுக்கு கொஞ்சம் அதோட கொஞ்சம் கூட, இதுக்கு அதோட கம்மி, இப்படின்னு உமர் ரலியல்லாஹு ஒரு தீர்ப்பளிச்சு விட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா அவங்கள்ட்ட வந்து சுட்டி காட்டுறாங்க. இப்னு அப்பாஸ் அவர்கள் என்ன செய்யறாங்க, இப்படிலாம் கிடையாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 விரலையும் சமமா தான் பாவிச்சாங்க, எல்லா விரலும் சமம்னு சொல்லி இருக்கிறாங்க, நீங்க எப்படி விரலுக்கு தகுந்த மாதிரி நஷ்ட ஈடை மாத்துறீங்கன்னு கேட்டவுடனே உமர் ரலியல்லாஹு திருத்தி கொண்டார்கள். எதுக்கு சொல்றேன்னா இதெல்லாம் தெரியாம இருந்திருக்குது. விரல் இருந்தவொடனே இந்த விரலுக்கு வேற, இந்த விரலுக்கு வேற ஒரு முடிவு பண்றாரு. அவங்க இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, இல்ல இல்ல எல்லா விரலுக்கும் ஒரே மாதிரி தான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லலன்னு சொன்ன உடனே அவங்க திருத்தி கொண்டார்கள் என்ற செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இது முஸன்னப் இப்னு அபி ஷைபாவுல 5வது வால்யூம்ல 368வது Hadhees இல் இருக்கிறது. அந்த வித்தியாசமாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நஷ்ட ஈடை நிர்ணயிச்சது. எல்லா விரலும் சமம் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி வந்து புகாரியில 6896வது Hadhees இல் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து கழுதை இருக்குல்ல, கழுதை சாப்பிடுறது ஹராம். இப்ப நமக்கெல்லாம் தெரியுது. கழுதையில 2 கழுதை இருக்குது, வீட்டு கழுதை, நாட்டு கழுதை. நாட்டு கழுதை என்பது எனக்கு குதிரை மாதிரி, காட்டு கழுதை. நாட்டு கழுதை வீட்டு கழுதை ஒண்ணுதான். அப்ப வீட்டு கழுதை நாட்டு கழுதைங்கிற அது தனி. காட்டு கழுதைன்னு ஒண்ணு இருக்குது. காட்டு கழுதை எப்படி இருக்கும்னு கேட்டா மூர்க்கமாக குதிரை மாதிரி ஏறி சவாரி செய்யற மாதிரிலாம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து எல்லா கழுதையும் சாப்பிடலாம்னு அனுமதி இருந்துச்சு. ஆரம்பத்துல உணவு கஷ்டப்பட்ட காரணத்தினால வீட்டு கழுதை வேணாலும் சாப்பிட்டுக்க, நாட்டு கழுதை வேணாலும் சாப்பிட்டுக்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆரம்ப காலத்துல உணவுக்கு கஷ்டப்பட்ட காலத்துல அனுமதிச்சிருந்தாங்க. கைபர் போர் நேரத்துல தான் அதை தடுக்கிறாங்க. எப்படி முத்தாங்கிற நிக்காகை தடுத்தார்களோ, அந்த வாடகை மனைவிங்கிறத தடுத்தாங்க இல்லையா, அதே டேட்ல தான் வீட்டு கழுதைகளை ஹராமாக்கி காட்டு கழுதைகளை ஹலாலாக்குறாங்க. வீட்டுல வளர்க்கிற கழுதைகள் இருக்கு பாருங்க, நாட்டுல புழங்குற கழுதை, இந்த செலவு டோபிலாம் வச்சிருப்பாங்களே, இந்த கழுதைகளை நீங்க சாப்பிடக்கூடாது. காட்டுல வேட்டையாடி பிடிக்கக்கூடிய கழுதைகளா இருந்தால் அதை பிடிச்சி நீங்க சாப்பிட்டுக்கலாம், ஏறக்குறைய குதிரை மாதிரி அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு கழுதைகளை நாட்டு கழுதைகளை சாப்பிடுவதற்கு தடை செஞ்சாங்க கைபர் போர்ல. ஆனா அவ்வளவு தடை செஞ்ச பிறகும் கூட அதை சாப்பிடலாம் என்று சஹாபாக்கள் நினைஞ்சிருக்கிறாங்க, பத்துவா கொடுத்திருக்கிறாங்க.
இது வந்து நீங்க புகாரியில வந்து 5529வது Hadhees ல பார்க்கலாம், 5528வது Hadhees ல பார்க்கலாம். அப்ப தடை செய்யப்பட்டிருக்குங்கிற ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சகாபாக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இன்னொரு குரூப் சகாபாக்களுக்கு வந்து கழுதை சாப்பிடுறது ஹராம் கிடையாது, சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. இதுல நம்ம என்ன விளங்குறோம்? அவங்க மீது குற்றம் இல்லைன்னு சொல்லுவோம். இப்போ சகாபாக்கள் நாங்க மதிக்கிறோம், இந்த மாதிரி செஞ்சுட்டாங்களேன்னு சொல்ல. அந்த காலத்துல புக்கு கிடையாது, தொகுக்கப்படல Hadhees கள். ஒருத்தர் தெரிஞ்ச Hadhees இன்னொருத்தருக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அவங்களுடைய அறிவை கொண்டு அவங்க செஞ்சிருக்கிறாங்களா, அல்லாஹ் அதை மன்னிச்சுக்கிடுவான். அவங்களுடைய அமல்கள் சின்ன சின்ன அமல்களுக்கு பெரிய பெரிய கூலியை கொடுத்து அல்லாஹ் பேலன்ஸ் பண்ணிடுவான் அப்படி நம்ம சொல்லி மதிக்கிறோம். அதே நேரத்தில் பின்பற்றுவோமா? அப்ப இவங்க என்ன செய்யணும்? சகாபாக்கள் யாரை வேண்டாலும் பின்பற்றலாம் என்று சொல்வார்களே ஆனால் கழுதையை திங்கலாம்னு சொல்லணும். சாபி மதவுல சொல்லுவாங்களா? ஹனபி மதவுல சொல்லுவாங்களா? மாலிகி மதவுல சொல்லுவாங்களா? ஹம்பலில சொல்லுவாங்களா? அல்ல சலபி மதவுல சொல்லுவாங்களா? கழுதை திங்கலாம்னு சொல்லணும்ல. சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறாங்கல்ல, புகாரில் Hadhees இருக்குல்ல. அப்ப என்ன சொல்லுவாங்க? அது அந்த தப்பா சொல்லிவிட்டாங்க, அதை நாங்க சொல்றோம். அப்ப சஹாபாக்கள்ல யாரை வேண்டாலும் பின்பற்றலாம் என்று சொல்வது தப்பு. பேசிக் தப்பு. பேசிக் தப்பா இருக்கனாலும் தடுமாறுறாங்க. பேசிக் அடிப்படை கரெக்டா இருந்தா நமக்கு தடுமாற்றம் வராது. அடிப்படையை கரெக்டா போட்டுன்னு வைங்க, சஹாபி சொன்னார் சொன்னா நமக்கு என்னப்பா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்கன்னு ஒரு ஆதாரம் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டு போவியா? சஹாபி சொன்னான்னு எதுக்கு எடுக்கிற? இப்படித்தான் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி நிறைய சம்பவங்கள்ல சஹாபாக்களுக்கு மத்தியில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இது போக இன்னொரு விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு எச்சரிக்கை பண்றாங்க, அதான் முக்கியம். இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள். இது மாதிரி ஆயிரக்கணக்கான சம்பவங்களை காட்ட முடியும். சஹாபாக்களுடைய உதாரணத்துக்கு இதையே ரமலான் முழுவதும் சொல்ல முடியும். சஹாபாக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படிலாம் தப்பு தப்பா வழங்கியிருக்காங்க, ஏற்கமான பேசியிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கூட அவங்களுக்கு எப்படிலாம் தெரியாம இருந்திருக்குது. ஆனா அது குறை கிடையாது. நம்ம அந்த காலத்துல வாழ்ந்தால் நம்ம அப்படித்தான் இருந்திருப்போம். இந்த காலம் ஒரு காரணம். அந்த தகவல் தொடர்பு, செய்திகளை அறிந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள், Quran கூட ஒரு ஆளுக்கு ஒரு கையில வச்சுக்கிற அளவு Quran இருக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் காலத்துல நம்ம எல்லார் வீட்லயும் Quran வச்சுக்கிறீங்கல்ல, சஹாபாக்கள்கிட்ட எல்லாத்தையும் Quran இருக்காத. அவரவர் ரெண்டு ரெண்டு சூறா மனப்பாடம் பண்ணிச்சிருப்பாரு, ஒருத்தர் பேப்பர்ல எழுதி வச்சிருப்பாரு. Quran கூட அவர்கள்ட்ட துவக்கப்பட்டிருக்கவில்லை. அன்னைக்கு இருந்த அந்த சூழ்நிலையில வந்து என்ன செய்ய முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதனால சஹாபாக்கள் இருந்த மாதிரி தான் நாமளும் இருந்திருப்போம். அடிப்படை நம்ம அதை சொல்ல வரவில்லை. சஹாபாக்கள் செஞ்ச தப்புகளை, இந்த தவறுகள் அல்லாஹ்வால் மன்னிக்கப்படக்கூடிய தவறுகள், நாம பின்பற்றலாமா என்பது டாபிக். இது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அழகான வார்த்தை சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க தெரியுமா? கியாமத்து நாள்ல, இது ரொம்ப முக்கியமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் சஹாபாக்களில் யாரை வேண்டாலும் பின்பற்றுங்கள் சொன்னாங்கன்னு வருத, அதுல நிறைய கோளாறு இருக்கு, அறிவிப்பாளர்கள் மிஸ்டேக் இருக்குது. நான் கடைசியா சொல்லுவேன் அந்த அறிவிப்பாளர் என்னென்ன கோளாறுன்னு சொல்லி. கோளாறு இல்லாத புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees இல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கியாமத்தினால நம்ம எல்லாம் எழுப்பப்படுவோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லாம் நிர்வாணமா தான் எழுப்பப்படுவோம். இப்ப ட்ரெஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அப்ப ட்ரெஸ் எல்லாம் போடப்பட்டிருக்காது, எல்லாரும் நிர்வாணமாக எழுப்பப்படுவோம். எழுப்பப்பட்ட உடனே முதல்ல இப்ராஹிம் நபிக்கு வந்து அல்லாஹ் வந்து ஆடை அணிவிப்பான். ஆடை அணிவித்த பிறகு சில சஹாபாக்கள் வந்து இறைவனால் பிடிக்கப்படுவார்கள். சில சஹாபாக்கள் வந்து இறைவனால் பிடிக்கப்படுவார்கள். பிடிக்கப்படுவார்கள்னா அந்த மறுமையில அந்த மகசர்ல உங்களுக்கு தண்டிக்கப்படுகிறது ஏதோ ஒரு வகையில. அப்ப வந்து அது யாரு அந்த பிடிக்கப்படுற ஆட்கள் யாருன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஓ இன்ன நாசன் மின் அஸ்ஹாபி, என்னுடைய சஹாபாக்களில் சில பேர். நல்லா கவனிக்கணும், மறுமை நாள்ல மகசர் நாள்ல சில சஹாபாக்கள்ல சில பேர் இறைவனால் பிடிக்கப்படுகிறார்கள். எங்க பிடிக்கப்படுகிறார்கள்? ராத்தசிமால். அதாவது மக்களை வந்து ரெண்டாள்ல பிரிப்பான், வலது பக்கம் போங்க, இடது பக்கம் போங்க. இடது பக்க பகுதியில் இருந்து அவர்கள் பிடிக்கப்படுவார்கள். அதாவது கெட்டவங்க லிஸ்ட்ல சேர்க்கப்படுறாங்க. அப்ப நான் சொல்லுவேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் சொல்லுவேன், ஃபஅகூலு அஸ்ஹாபி அஸ்ஹாபி, அவங்களாம் என்னுடைய தோழர்கள், எப்படி நீங்க இடது பக்கம் சேர்க்கறீங்க உங்களை? அதாவது சஹாபாக்கள்ல சில பேரை இடது பக்கம் கொண்டு தள்ளப்படுது. மகசர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு சஹாபின்னு தெரிஞ்சுக்கிறது, இவங்கள நம்ம தோழர்கள் ஆயிட்டாங்களே, இவங்க ஏன் இந்த பக்கம் போய் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஹாபி அஸ்ஹாபி, இவங்களெல்லாம் என்னுடைய தோழர்கள், விடுங்க, அவங்க இந்த பக்கம் வர விடுங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நான் சிபாரிசு பண்ணுவேன். அப்ப இப்போ யகூலு, அல்லாஹ் சொல்லுவான், இதான் முக்கியம், அல்லாஹ் சொல்லுவான், இன்னஹும் லம் யஸாலு முர்த்தத்தீன அலா ஆகாபிஹிம் முன்து ஃபாரக்தஹும். முகமதே, அவர்களை நீ பிரிந்ததிலிருந்து வந்த வழியே திரும்பி சென்று கொண்டே இருந்தார்கள். சஹாபாக்கள் தான், எல்லாரும் அங்க இருக்க மாட்டாங்க. சில சஹாபாக்கள், அதிகமான சஹாபாக்கள் வந்து வலது புறத்துக்கு போய் விடுவார்கள். சஹாபாக்கள் என்று அறியப்பட்டவர்கள் சில பேர் இடதுபுறவாசிகளாக நிறுத்தப்படுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக சிபாரிசு பண்ணுவார்கள். அப்ப அல்லாஹ் என்ன பதில் சொல்றான்னு கேட்டா, லம் யஸாலு முர்த்தத்தீன, அவர்கள் பின்வாங்கி சென்று கொண்டே இருந்தார்கள். அல்ல ஆக்காபியும் குதிகால் வழியா வந்த வழியே ரிவர்ஸில் போய் கொண்டிருந்தார்கள். சிற்கிலிருந்து வந்தார்கள் இல்லையா, Thowheedh க்கு வந்தார்கள், மரா சிற்கை நோக்கி வழிகேட்டை நோக்கி திரும்பி சென்று கொண்டே இருந்தார்கள். முந்து ஃபாரக்தஹும், அவர்களை நீ பிரிந்ததிலிருந்து, நீ இருக்கிற வரைக்கும் தான் ஒழுங்கா இருந்தாங்க, நீ அவர்களோடு இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா இருந்தாங்க, நீ பிரிஞ்ச உடனே என்ன ஆயிட்டாங்கன்னு கேட்டா வந்த வழியே போய்விட்டார். நீ பிரிந்ததிலிருந்து என்ற வார்த்தையிலிருந்து விளங்குது சகாபாக்கள் தான். இது வேற வியாக்கியான, சகாபாக்கள்னா அந்த அர்த்தம் கொடுக்க கூடாதுன்னு சில ஆளுக்கு சொல்லுவாங்க. இந்த வார்த்தை தெளிவா காட்டுது. முன்பு ஃபாரக்தஹும், அவர்களை நீ பிரிந்தது முதல் மாறிட்டாங்க. பிரிந்தது முதல் யாருக்கு சொல்ல இயலும்? நம்மளுக்கு சொல்ல இயலுமா? நம்ம ரசூலுல்லாஹ் சேர்ந்தா இருந்தோம். பிரிந்தது முதல் என்றால் சஹாபாக்களுக்கு தான் சொல்ல முடியும். இப்படி சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஅகூலு, நான் சொல்வேன், அப்போது நான் சொல்வேன், கமா காலல் அப்து சாலிஹு, சாலிஹான நல்லடியார் ஈசா நபி, ஈசா நபி சொல்வாரே அதே மாதிரி நான் சொல்லிவிடுவேன். ஈசா நபி என்ன சொல்வாரு? யா அல்லாஹ், மறுமையில அல்லாஹ் விசாரிப்பான், நீ தான் சொன்னியா, என்னை கடவுளாக்க சொன்னியா, எங்க அம்மாவை கடவுளாக்குன்னு சொன்னியா, நல்லா விசாரிப்பான். அதுக்கு ஈசா நபி என்ன பண்ணிடுவாங்க? அல்லாஹ் நான் அப்படிலாம் சொல்லலையே, ஒரு அல்லாஹ் வணங்கன்னு தானே சொன்னேன், என்னை வணங்குமா நான் சொல்லவே இல்லையே, நான் சொன்னா உனக்கு தெரிஞ்சிருக்குமே, நான் ஏன் உனக்கு நான் எப்படி சொல்றதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கிறது, இவ்வளவும் சொல்லிவிட்டு நீ விரும்புனா உங்களை தண்டிச்சுக்க, விரும்புனா நீ மன்னிச்சுக்க, ஓ விருப்பம் நான் இதுல தலையிட மாட்டேன்னு ஈசா நபி ஒதுங்கிடுவாங்க. அந்த மாதிரி இந்த சஹாபாக்களை விட்டு நான் ஒதுங்கிக் கொள்வேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்றாங்க? சஹாபாக்கள் சொன்ன உடனே அல்லாஹ் ரிப்ளை இப்படி கொடுக்குறான், இல்ல தடமாறிட்டாங்க, நீ மூத்தா போன பிறகு தடமாறி சென்று விட்டார்கள். அப்படியா, எனக்கு தெரியாதல்ல, நீ பாத்துக்க, நான் இவங்க தலையிடல, நான் இவங்க விஷயமா பேசல என்று ஈசா நபி சொன்ன பதிலையே நான் சொல்வேன். இது புகாரியில 3349, 3447, 4740 ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இதே சம்பவம் வந்து வேற ஒரு வார்த்தையை கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவங்களை பிடிக்கப்படும் பொழுது அஸ்ஹாபி அஸ்ஹாபி யா அல்லாஹ், இவங்கெல்லாம் என்னுடைய தோழர்கள் என்று சொல்லுவாங்க. அப்ப யுகாலு, எனக்கு பதில் தரப்படும், லா தத்ரி மா அஹதசு பஅதக, முஹம்மதே உனக்கு பின்னால் மார்க்கத்தில் புதிது புதிதாக எதையெல்லாம் உண்டாக்கினார்கள் என்று உனக்கு தெரியாது. சஹாபாக்கள் சொல்லக்கூடிய சில பேர் மார்க்கத்துல நீ போன பிறகு புதுசு புதுசா உண்டாக்கி விட்டாங்க. இந்த ஆளுக்கு உன்னுடைய சஹாபாக்கள் தான் நீ இருக்கிற வரைக்கும் ஒழுங்கா இருந்தார்கள், உன்னை விட்டு பிரிந்த பிறகு என்ன செஞ்சார்கள் கேட்டா, நீ சொல்லாததை நான் சொல்லாததை மார்க்கம் உண்டாக்கினார்கள், உனக்கு அது தெரியாது எனக்கு தெரியும். லா தத்ரி, நீ தெரிய மாட்டாய், மா அஹதசு பாதக, உனக்கு பிறகு இவர்கள் எதவெல்லாம் புதுசாக உண்டாக்கினார்கள் என்று உனக்கு தெரியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான் என்று புகாரியில 4740, 6526, 6576, 6582, 7049 இதுல எல்லாம் இருக்குது. மார்க்கத்தில் இல்லாத சஹாபாக்கள் சொல்லக்கூடிய சில பேர் புதுசா உண்டாக்கிட்டாங்க. அப்ப புதுசாலாம் உண்டாக்குறார்களாம் இருந்திருக்கிறாங்கன்னா யாரை வேண்டாலும் எப்படி பின்பற்றுவீங்க? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதைத்தான் அத்தனை பேரும் சொல்லுவார்கள் இல்லையே. சஹாபாக்கள் சொல்லக்கூடியவர்களை என்ன செய்வாங்களாம், சில ஆட்கள் பேரை சொல்லி சொன்னா அவங்கள தவிர்த்துக் கொள்ளலாம், பேர் சொல்லாம சொல்லப்படுது. சில ஆட்கள், சில சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் காலத்துல சஹாபாக்கள் என்று இருந்தவர்கள் புதுசு புதுசா உண்டாக்குவார்கள், மார்க்கத்தில் இல்லாத அவங்களா உண்டாக்கி சொல்லுவாங்க. அப்ப புதுசு புதுசா உண்டாக்கி சொல்வார்களேயானால், அதனால் அவர்கள் இடப்புறத்தில் நிறுத்தப்படுவார்களேயானால், அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையில் அவர்களை கைவிடுவார்களானால் என்ன அர்த்தம்? பின்பற்றக்கூடாதுன்னு அர்த்தம். செஞ்சவங்களுக்கு அப்படின்னா பின்பற்றவங்களுக்கு தானே. இப்படி செஞ்சவர்களை தூக்கி இடது பக்கம் எல்லாம் தள்ளுறான்னு சொன்னா அவங்கள ஃபாலோ பண்ண ஆட்களுக்கு என்ன கிடைக்கும்? அப்ப எப்படி யாரை வேணாலும் பின்பற்ற ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க? யார வேணா, என் தோழர்கள் யாரை வேணாலும் பின்பற்றுகிறீங்க எப்படி சொல்லியிருப்பாங்க? இந்த மாதிரி எல்லாம் பண்றாள் சொல்லியிருப்பாங்களா? அதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே சம்பவத்தை வேற ஒரு வார்த்தையை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அதாவது சுஹுக்கன் சுஹுக்கன் லிமன் கையர பாதி, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் என் சஹாபாக்கள் கம்பள சிபாரிசு பண்ணுவாங்க. அல்லாஹ் பதில் சொல்லிடுவான். அப்ப நான் சொல்வேன், சுஹுக்கன் சுஹுக்கன் லிமன் கையர பாதி, எனக்கு பிறகு இந்த மார்க்கத்தை தலைகீழாக மாற்றி விட்டார்களே, இந்த மார்க்கத்தை மாற்றி அமைத்து விட்டார்களே, அவர்களுக்கு கேடுதான் கேடுதான் என்று நான் சொல்லிவிடுவேன். அவங்க நாசமா போகட்டும் என்று நான் சொல்லிவிடுவேன். யாரு? சஹாபாக்கள். சஹாபாக்கள் சில பேர், எல்லாரும் இல்லை. அதே நேரத்தில் ரொம்ப டாப்ல போய் அங்க கொண்டு வைக்கிற சஹாபாக்கள் உண்டு. இப்படி சிலரும் அதில் கலந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நீங்க எப்படி யார் சொன்னாலும் பின்பற்றுவீங்க, யாரை வேணாலும் பின்பற்றி போங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லி இருப்பாங்க? நல்லா தெரியும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி. அது மாத்திரம் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு நடந்த அந்த சம்பவங்கள் உங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்கு தான் தெரியும் என்ன சம்பவம் அது. நம்ம கூட அப்படிலாம் செய்ய மாட்டோம். நம்ம 14 நூற்றாண்டுகளாக இந்த உம்மத்துக்கு மத்தியில எவ்வளவு பூசல்கள், எவ்வளவு சண்டைகள், கருத்து வேறுபாடுகள்லாம் வந்திருக்கிறது. அப்படி வந்ததற்காக வேண்டி ரெண்டு இன ரெண்டு அணியாக படை திரட்டி ஆயுதத்தை தூக்கி ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி சாட்சி அங்கிட்டு நூறு இங்கிட்டு நூறு தலை எடுத்திருக்கோமா? நான் இந்த காலத்துல எத்தனை குரூப்புகளுக்கு மத்தியில சண்டை இருக்கிறது. போன நூற்றாண்டுல சண்டை நடந்தது, அதுக்கு முந்தைய நூற்றாண்டுல முஸ்லிம் உம்மத்துக்கு மத்தியில சண்டைகள் இருந்தது. அந்த சண்டைகளின் போது ஒரு ஈரான் ஈராக்ல செஞ்சாங்க. நமக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னு சொன்னா ஈரான் ஈராக் Islam த்தின் பேரால ரெண்டு பேரும் ஆயுதத்தை தூக்கிட்டு இவன் அவன் வெட்டினா அவன் இவன் வெட்டினான்னு பார்த்திருக்கமே தவிர மற்றபடி கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் நம்மளே பள்ளியாசல் சொல்ல அடிச்சு வேணா விரட்டுவான், தட்டு தட்டுவானே தவிர தலையை சீவிடுவானா? நம்ம தான் திருப்பி அவன் தலையை சீவிடுவோமா? இப்படி எல்லாம் நடக்கிறது இல்ல. நம்மளெல்லாம் எதை செய்ய மாட்டோமோ அது அவர்கள் வாழ்க்கையில் நடந்ததா இல்லையா? சஹாபாக்கள் வாழ்க்கையில அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஆயிஷா நாயகிக்கும் மத்தியில் நடந்த யுத்தம் என்னது? ரெண்டு பக்கத்திலும் கொல்லப்பட்டவர்கள் யார்? எதுக்கு கொலை செஞ்சுக்கிட்டாங்க? என்ன ரீசன்? என்ன நியாயம் இருக்குது? யாராலும் நியாயம் சொல்ல இயலாது. அவங்கவுங்க அவங்க நியாயம் நினைத்துக் கொண்டார்கள். எந்த வகையில ஏத்துக்க முடியுமாங்க?